அப்பா அம்மா யாரும் இல்லை.
ஆண்டவன் ஓடும் நதி ஒருத்தனுக்கு சொந்தமில்லை அம்மா.
ஓடு நதி ஒருவனுக்கு சொந்தமில்லை அம்மா.
ஓடும் நதி ஒருத்தனுக்கு சொந்தமில்லை அம்மா. அந்த ஓட்டை கூட வீட்டுக்காரன்.
அதுக்கு பக்கம் அதுக்கு பக்கம் அது திறக்கிற ஒதுக்கு பக்கம் யாரோ வச்ச தென்னை அது நம்பி இருக்குது மண்ணு. தானாக வளர்ந்த மரம் பாருமா, தாயாரோ தந்தையாரோ கூறுமா.
அம்மா, வாலிபத்தின் கடனை தாலி
கணக்கு போட்டு இருக்குது நம்ம சுமக்க பூமிக்கு கணக்கு போட்டு இருக்குது.
நம்மை சுமக்கும் பூமியும் ஒரு கணக்கு போட்டு இருக்குது. நாளை வாங்கும் வரவுக்கு அது இன்று நம்மை,
நாளை வாங்கும் வீடு
வாங்கும் வரவுக்கு அது இன்று நம்மை.
அதுக்கு பக்கம் அதுக்கு பக்கம் அது திறக்கிற ஒதுக்கு பக்கம் யாரோ வச்ச அது நம்பி இருக்குது மண்ணு. தானாக வளர்ந்த மரம் பாருமா, தாயாரோ தந்தையாரோ கூறுமா.
வைகுந்த வாசா, பார்க்கடல் வாசா, பரந்தாமா, பன்னகசேகனா, ஆபத் பாண்டவா, அநாதரட்சகா, வெள்ளை உண்டவாயா. பார்த்தீர்களா இந்த கொடுமையை? இந்த உலகத்தில் இப்பேற்பட்ட கொடுமை வேறு ஒரு எந்த ஒரு பெண்ணுக்கு வரக்கூடாது ஆண்டவா. உங்களுடைய பக்தை அனுதினமும் தங்களையே நினைத்து தங்களையே வணங்கி வருகின்றேன். என்னை காப்பாற்ற வரமாட்டீர்களா? ராகவனி ரமணா ரகுநாதா, ஆழ்கடல் வாசா, பாற்கடல் வாசா, ஜானகி நேசா, பாடுகின்றேன் பரந்தாமா.
ராகவனே ரமணா ஆனந்தா அருள்மைந்தா ராகவனே ரமணா ரகுநாதா வாகடல் வாசா ஜானகி நேசா பாடுகின்றேன் பரதா.
ராகவனே ரமணா ரகுநாதா.
ஹரி ஓம் நமோ நாராயண மகேசவாய நமக. ஹரி ஓம் நமோ நாராயண மகேசவாய நமக. ஹரி ஓம் நமோ நாராயண மகேசவாய நமக. ஆண்டவா, பார்க்கடல் வாசா, பரந்தாமா, என்னுடைய நிலைமை பார்த்தீர்களா ஆண்டவா?
பெண்ணே,
என்னை தொட்டு தாலி கட்டிய என்னுடைய கணவர் 4448 வியாதியிலே கொடிய நோய், தொழுநோய் பிடித்திருக்கின்றார் ஐயா.
ஆமாம்
என்னை நீங்கள் தான் காப்பாற்ற வேண்டும் சுவாமி.
பெண்ணே, நீ கவலைப்படாதே.
சுவாமி,
என் ஆலயத்தில் பக்கத்தில் இருக்கும் அந்த குளத்தில் போய் 3 முறை முழுகினால் பாவங்கள் விளையும்.
அப்படியா?
ஆமா ஆமா
தொழுநோய் நீங்குமா சுவாமி? தாங்கள் தெரிவித்த பிரகாரம் என்னுடைய கணவரை இப்பொழுது நான் அழைத்து செல்கின்றேன்.
ஆமா.
அழைத்து சென்று அந்த பொற்றாமரை குளத்திலே முழுக வைத்து அழைத்து வருகின்றேன்.
என்ன
என்னங்க என்னங்க நல்லா தானே இருந்தீங்க?
என்ன ஆனது, ஏதானது, ஒன்றும் கரெக்டாக இருக்கிறது.
பயப்படாதீங்க, பயப்படாதீங்க. உங்களுடைய தொழுநோய் இப்பொழுதுதான் நீங்கி விட்டது.
ஆமா
பயப்படாதீங்க, நான் இருக்கிறேங்க. ஆண்டவா, என்னுடைய தொழுநோய் நீங்கி விட்டது, என்னுடைய குறை தீர்ந்தது.
பெண்ணே, நீங்க விட்டதா? சரி பெண்ணே, நான் சென்று வருகிறேன்.
வைகுந்தம் சென்று வாருங்கள் சுவாமி. ஆனால் என்னங்க, அந்த முனிவர் தெரிவித்த பிரகாரம் ஆதிசக்தியும் அரிசக்தியும் ஒன்றாக சேர வேண்டும்.
ஆமாம்
அந்த தரிசனத்தை கண்டால் என்னுடைய தந்தை இருக்கிறானே, எங்க அப்பங்காரன், முதல்ல அவனை சாவடிக்கணும்.
ஆமா, சாவடிக்கணும்.
ஆமா, அதான் என் ஆசைய.
உன்னுடைய ஆசை அதுதான்.
இப்பொழுது அந்த அம்மனை வணங்கி அரிசக்தியும் சிவசக்தியும் ஒன்றாக சேர்க்க வேண்டும்.
என்ன செய்ய வேண்டும்? அம்மனை வணங்க வேண்டும். ஆமா, வணங்கலாம்.
வணங்கலாமா? எங்க ஊர் மாறி.